ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. முருகனுக்கு நான் வெத்தலை தீபம் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள். பார்த்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து கொலுவு பற்றினா நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் ரொம்ப பேசியிருக்கேன். நீங்கள் ஏதாவது தப்பாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப அலட்டுறா, என்னமோ இவங்க வீட்டை தான் கொலுவு வைக்கிற மாதிரி ரொம்ப அலட்டிக்கிட்டு பேசுகிறான் அப்படிலாம் நினைக்காதீங்க. அது எனக்கு மறக்க முடியாத சம்பவம். யாருக்கிட்ட வேணாலும் சொல்லணும் போல் இருந்தது. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களாம் யார்? எனக்கு சப்ஸ்கிரைப்லாம் யார்? அக்கா தங்கச்சிங்க, அண்ணன் தம்பிங்க, இவங்க மாதிரி தானே, சொந்தக்காரங்க மாதிரி தான் நீங்கள். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுமா தோணாதா? தோணும்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
எங்கள் வீட்டில் என்னென்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நான் என்னென்ன சொல்கிறேன்னு.
நேற்று வந்து ஃபஸ்ட்டு கொலுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அமாவாசையிலே எல்லாம் கொலுவ ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று ஃபஸ்ட்டு, இன்றைக்கி செகண்டு. அம்மா அதாவது கொலுவுங்கிறது எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வரும்? அந்த கொலுவுங்கிறது எனக்கு வந்து எங்கள் பாட்டி தாத்தா ஞாபகம் தான் வரும். அவங்க திருச்சிராப்பள்ளியில் இருக்கிறாங்க. அப்போல்லாம் அந்த காலத்தில் வந்து, நான் சொல்கிறது ரொம்ப வருஷம் முன்னாடி, அப்போல்லாம் அந்த காலத்துலலாம் அப்படி கொலுவு வைப்பாங்க. நம்ம சைஸில் சாமி இருக்கும். அப்படி பெருசு பெருசாக வச்சு அப்படி குட்டியாக கொழுக்கும் வச்சுருப்பாங்க. 16 படி வச்சுருப்பாங்க. 16 படியாக 22 படியாக என் பாட்டிக்கிட்ட நான் என்ன கேட்கல. எனக்கு அப்போ வந்து சின்ன பொண்ணு, எனக்கு சரியாக தெரியல. அவங்க ஆசாரி வச்சு வந்து அந்த படிக்கட்டை வந்து ஆணி வச்சு அடித்து அவ்வளோ பெருசாக இருக்கும். இன்னும் பெருசு வரைக்கும் கீழே வரைக்கும் இருக்கும். பார்க்கறதுக்கே அப்படியே ஒரு கோயிலை பார்க்குற மாதிரி இருக்கும். எனக்கு அந்த இதெல்லாம் எனக்கு இன்னும் என்னடா இன்னும் எனக்கு கொடுத்து வைக்கல, எப்போமோ பார்த்தது எனக்கு இன்னமும் கொடுத்து வைக்கலையே. எனக்கு ரொம்ப இப்போ பார்த்தா கூட எனக்கு அந்த ஞாபகம் என்னால் மறக்கவே முடியலைங்க. அதுக்கு கீழே வந்து என்னென்னா அந்த மணல் போட்டு இருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து லைட்ஸ் எல்லாம் போட்டு கீழே மணல் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மணலில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விவசாயக்காரங்களாம் எப்படி இருப்பாங்க, கருப்பாக வாட்ட சாட்டமாக அந்த இதெல்லாம் வந்து மண்ணை தோண்டுறது, ஈட்டி எடுத்துகிட்டு போகிறது, 2 மாடு வச்சுட்டு ஓடுறது, அந்த மாடை எப்படி பராமரிக்கிறது, அந்த மாட்டுக்கு என்ன என்ன போடுவாங்க, அந்த புல் போடுவாங்க, அதே மாதிரி சாணி எடுப்பாங்க, இந்த மாதிரிலாம். அதேமாதிரி இளநீ மரங்கள் செடிகள் எல்லாமே வந்து அரிசி எடுக்கிறது எல்லாமே அந்த டெக்கரேஷனோட ஒரு 30-35 பொம்மை வாங்கி வச்சுருப்பாங்க அப்போவே அந்த காலத்தில். அதை பார்க்கவே ரொம்ப பேர் வருவாங்க. 5 தெரு 6 தெருவில் ரொம்ப பேர் வந்துடுவாங்க. அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அதை பார்க்கவே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அது பக்கத்தில் ஒரு சேர் போட்டு ஒரு பொம்மை வச்சுருப்பாங்க. ஒரு பொம்மைனா எப்படி இருக்குன்னா, அந்த பொம்மை நம்மள மாதிரியே இருக்கும். அந்த பொம்மை நம்ம சைஸில் இருக்கும். ஃபேஸ் வந்து எப்படின்னா நம்ம மனித மூஞ்சி மாதிரியே இருக்கும். அதை வந்து தினைக்கும் ஒரு 11 நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பொம்மைக்கு ஒரு ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க. எப்படின்னா தினைக்கும் ஒரு ஒரு சேலை, அதாவது 11 நாள் வந்து ஒரு ஒரு சேலை போடுவாங்களாம், கலர் கலராக போடுவாங்க அந்த கொலு அப்போ மட்டும். அது என்னென்ன கலர்னு அப்போவே அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு ஒரு கலராக போட்டு அந்த காதில் வந்து ஓட்டை போட்டு ஜிமிக்கி போட்டு அந்த நெக்லஸ், அப்போல்லாம் அந்த காலத்தில் கல் நெக்லஸ் இருக்கும், இவ்வளோ பெருசாக போட்டிருப்பாங்க. கல் நெக்லஸ் ஜிமிக்கி போட்டிருப்பாங்க. அந்த பொம்மைக்கு அலங்காரம் பண்ணி நெத்தி சுட்டி போட்டு பட்டு சேலை போட்டு உட்கார வச்சுருப்பாங்க அந்த கொலுவுக்கு பக்கத்தில். அது பார்க்கவே ரொம்ப பேர் வருவாங்க, ரொம்ப கும்பல் வரும். ரொம்ப குழந்தைங்க கும்பல்லாம் அந்த பொம்மையை பார்க்க வருவாங்க, பெரியவங்களும் பார்ப்பாங்க. அதே மாதிரி அவங்களாம் வந்து ஒரு ஒரு தினைக்கும் ஒரு ஒரு பிரசாதம், பாசிப்பயிறு வைப்பாங்க, சுண்டல் வைப்பாங்க, வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், பாசிப்பயிறு. ஒரு ஒரு வாட்டி ஸ்வீட் பண்ணுவாங்க, ஒரு குலாப் ஜாம் பண்ணுவாங்க. கடவுளுக்கு என்ன படைக்கணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. என்னென்ன அது 11 நாள் பண்ணுவாங்க. அப்போ குழந்தைங்களாம் வந்துடுவாங்க. வந்து எல்லாம் வந்து இந்த ஸ்வீட்டு இந்த சுண்டெல்லாம் வாங்கிட்டு போகும்போது அந்த கீழே இருக்க விவசாயி தான் ரொம்ப பார்ப்பாங்க. அந்த பிள்ளைங்க ஸ்டூல் போட்டுருவாங்க, யாரும் பக்கத்தில் வராமல் தூரத்தில் ஒரு ஸ்டூல் மாதிரி போட்டுருவாங்க, பெரிய ஸ்டூலு. ஏன்னா பக்கத்தில் வந்தால் குழந்தைங்க வந்து வெளியில் இருக்க குழந்தைங்களாம் வந்து ஏதோ தள்ளி விட்ருவாங்க, மண்ணை தள்ளி விட்ருவாங்க அப்படி சொல்லி அவங்க வந்து அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. லைட்ஸ் எல்லாம் போட்டு அந்த பொம்மையை ஏதாவது பண்ணிடுவாங்களோ, குழந்தைங்களுக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு ஆசையாக இருக்கும், தொடணும் போல் இருக்கும், அந்த நெக்லஸை தொடணும், ஜிமிக்கி தொடணும் போல் இருக்கும். அந்த மண்ணெல்லாம் வந்து மணல் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பொம்மைங்க, விவசாய பொம்மைங்களே 30 இருக்கும். அதெல்லாம் பார்க்கணும் அவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு தொட ஆசை இருக்கும்ல. சரி, அதனாலவே என்ன பண்ணுவாங்க, தூரத்தில் ஒரு ஸ்டூல் மாதிரி போட்டுருவாங்க. அது போட்டுட்டு வரவங்களுக்கு கொடுப்பாங்க. எனக்கு அது என்னை மறக்கவே முடியலைங்க. அதை நினச்சி நினச்சி கொலுவப்பெல்லாம் வந்து அதை நினச்சி நினச்சி பார்த்து எனக்கு அந்த ஞாபகம் எனக்கு வந்துகிட்டே இருக்கும். கொலு முடியிற வரைக்கும் எனக்கு அந்த ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி ஒரு அழகாக பண்ணுவாங்க எங்கள் வீட்டில். என்னடா இப்படி இவனை ரொம்ப ரொம்ப பீத்திக்கிறாளே அப்படின்னு சொல்லி அப்படின்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ பெருசாக பெருசாக இருக்கும், பார்க்கறதுக்கே பெருசாக ஒரு 16 படி 22 படி வச்சுருப்பாங்கன்னு தெரியல. படி வந்து ஆனால் மேலேருந்து இப்படி பார்ப்பாங்க, மேலேருந்து இப்படி கீழே வரைக்கும் பார்ப்பாங்க. அவ்வளோ பெருசாக வச்சுருப்பாங்க. சாமி படமே நம்மள மாதிரி இருக்கும், பெருசு பெருசு கிருஷ்ணர் படம், ராமர் படம், ஆஞ்சநேயர் படம், அப்போனா லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கை அம்மன் வச்சுருப்பாங்க. அந்த காலத்து சரஸ்வதி அம்மனாக வச்சுருப்பாங்க. இப்போனா வந்து என்னென்னா அவங்களே வந்து அழகாக அவங்க ஃபேஸ் கட்டு போட்டு பெயிண்டிங் போட்டு வித்துடுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து எப்படி அந்த காலத்தில் வந்து ஒரு சாமிலாம் இருந்ததோ அந்த மாதிரியே பண்ணியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இது வந்து சொல்லிகிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சு போயிடும். இப்போ உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன்.
டிப்ஸு வந்து நான் அப்புறமேல சொன்னேன், நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த கொலுவை பற்றி சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் இன்னும் டிப்ஸு வர சொன்னேன்னா உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சு போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி நவராத்திரி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஹாப்பி நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எனக்கு 21ஆம் தேதி பர்த்டே வந்தது. அவங்க எல்லாருமே எனக்கு விஷ் பண்ணாங்க. அவங்களுக்கும் ரொம்ப thanks. அவங்க சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து கொடுத்து வச்சுருக்கணும். எல்லாத்துக்குமே நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks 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 thanks. ரொம்ப நன்றி நன்றி நன்றி. Thank you. உங்களுக்கு டிப்ஸு வந்து நான் நாளைக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். மார்பு சளி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த மார்பு சளியை வந்து நாளைக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா கொலுவை பற்றியே ரொம்ப சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நான் வெத்தலை தீபம் வந்து முருகனுக்கு போட்டிருக்கேன். துர்கையம்மனும் காமிச்சிருக்கேன். நீங்கள் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் போடுங்க. கமெண்ட்டில் வந்து சாமியை கும்பிடுங்க. Okay friends, thank you, tata.